சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் சேனல் நடத்துறதா இல்லையா? நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கலாம் மேடம், எங்களுக்கு வேலை இருக்குது. இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க, திருப்பி சம்மன் கொடுங்க மேடம். We spend 90 minutes, அவ்வளோதான். இந்த கேஸில் விசாரிக்கிறதுக்கு வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க. This is your problem. 1.5 மணி நேரம் இருந்திருக்கும் மேடம். நீங்கள் இந்த வழக்கை பற்றி கேட்டிருந்தீங்கன்னா இன்னும் 6 மணி வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம். வழக்கை தவிர நீங்கள் இது என்ன பழக்க வழக்கம்? ஃபஸ்ட்டு பேப்பரை கொடுத்து எடுத்து சொல்கிறது
சார், நான் சொல்றேன் மேடம், அந்த கொஸ்டின்ஸை கொடுத்துருங்க. இவங்க கிளம்பிடுறாங்க, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இருங்க மேடம், நான் கொஸ்டின் எழுதிடுறேன் மேடம். அந்த பேப்பரை கொடுங்க, நான் எழுதி ஆன்சர் எழுதுறேங்கிறேன். இல்லை, நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்றீங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி நீங்க வந்து கேள்வி டிக்டேட் பண்ணாதான் நான் எழுத வேண்டியிருக்கு. நீங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி வேலை வந்துருச்சு. நான் கொஸ்டின் அந்த மேடம், இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு மேடம். கொஸ்டினை நீங்க அழகா பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் நடுவில் நடுவில் ஆன்சர் எழுதிட்டு போறேன். எதுக்கு மேடம் என்ன மீண்டும் கொஸ்டின்ஸை எழுத வைக்கிறீங்க? நாலு நாலு லைன் இருக்கு ஒன்னொன்னுமே. நீங்களே சொன்னீங்க ஆன்சரை விட கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கு. எதுக்கு மேடம் கேள்விகளை எழுத வைக்கிறீங்க?
இந்த எஃப்ஐஆரை பார்த்தீங்கனாலே தெரியும். நானும் ஏற்கனவே இது தொடர்பான விவரங்களை சொல்லி இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த சவுக்கு மீடியாவில் பணியாற்றுபவர்களை அலைக்கழிக்க வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் மீண்டும் சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் ஒரு முழுமையான மனநோயாளியாக மாறி மீண்டும் மீண்டும் எங்களை விசாரணை என்ற பெயரில் அலைக்கழித்து கொண்டிருக்கிறார். நான் கடந்த முறை விசாரணைக்கு வந்தேன். அந்த விசாரணையில் என்ன கேள்வி கேட்டார்கள் என்ற விவரத்தை நான் பதிவு செய்தேன். இந்த வழக்கில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆளை கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்பிச்சிங்களா இல்லையா, இவ்வளோதான் கேள்வி. ஆனால் இன்று 12 மணிக்கு மாலதி அவர்கள் இந்த காவல் நிலையத்தில் வந்து ஆஜரானார். என்ன விசாரணையில் நடந்துச்சு, என்ன கேள்வி கேட்டாங்கன்றதை அவங்களே பதில் சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா.
அப்படியே கொஞ்சம் சென்டர் வாமா மேடம், கொஞ்சம் மிடில் போயிடுங்க.
அதான் கொலை முயற்சி அப்படின்ற வழக்கில் தான் எங்களை சம்மன் பண்ணாங்க. நான் வந்து இங்கே என்கொயரிக்கு வந்தேன். அது சம்மந்தமாக எதுவுமே கேட்கல. முழுக்க முழுக்க உங்களோட அசையும் சொத்து, அசையா சொத்து, ஸ்கூட்டி இருக்குதா, அதுக்கு ஆர்சி புக் இருக்குதா, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, சவுக்கு மீடியாவில் எப்படி ஜாயின் பண்ணீங்க, நீங்களா வந்து ஜாயின் பண்ணீங்களா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணீங்க, யாராவது உங்களை கூப்பிட்டாங்களா, சவுக்கு மீடியாவில் உங்களுக்கு ஷேர் ஹோல்டிங் இருக்குதா, இந்த மாதிரியான கேள்விகள் மட்டும்தான் இடம் பெற்றிருக்கு. அவங்க முழுக்க முழுக்க தெரிஞ்சிக்க விரும்புறது என்னென்னா, என்கிட்ட என்ன மாதிரியான சொத்துக்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க. ப்ளஸ் இந்த யூடியூப் சேனல் என்னதா, அதில் வந்து எவ்வளோ ஷேர்ஸ் வருது, எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறது தான் மேக்ஸிமம் கேள்வியாக இருந்தது.
மேலே வேறு எதுனா கேட்டாங்களாம்மா?
அதுதான் சார், முழுக்க முழுக்க அதை சுற்றி சுற்றி தான் கேட்குறாங்க சார்.
கேமரா அண்ணா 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 ஆதவ் அர்ஜுனா வந்து
இது நான் இதை முடிச்சிடுறேன், நான் இதை பற்றி பேசிட்டு போயிடுறேன்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்கண்ணா.
நண்பர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அவங்க அளித்த சம்மன் தொடர்பாக நாங்கள் இன்றைக்கி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று வந்து இங்கே ஆஜரானால் 12 மணிக்கு இங்கே விசாரணைக்கு வந்தாங்க. மணி 1:40 ஆகுது. இதுவரைக்கும் மீண்டும் மீண்டும் இந்த சேனல் சம்பந்தமான கேள்விகள், சேனலுக்கு என்ன வருமானம் என்பது தொடர்பான கேள்விகளைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு கேள்வியை கூட கேட்கவில்லை. இவங்க பசிக்குது, எனக்கு மயக்கம் வருது என்று சொல்கிறார்கள். இல்லை, இன்னும் கேள்வி முடியல, நீங்கள் காத்திருங்க என்று சொல்கிறார்கள்.
Question and answer, question and answer.
ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு குற்றவாளியை விசாரணை செய்யும் போது கேள்விகளை கேட்டு குற்றவாளி என்ன பதில் சொல்கிறாரோ அதை எழுதி கொள்ள வேண்டும். மாறாக இங்கே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற மாதிரி 4 ஒயிட் ஷீட்டை கொடுத்து கேள்விகளையும் இவங்களே எழுத சொல்லி பதிலையும் இவங்களே எழுத சொல்லி கிட்டத்தட்ட 40 கேள்விகளுக்கு இவர் பதில் எழுதிவிட்டு வந்திருக்கிறார். இது வெளிப்படையான துன்புறுத்தும் செயலை தவிர வேறு எதுவுமாக இதை சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க துன்புறுத்த வேண்டும், சவுக்கு சேனல் நடத்தக்கூடாது என்பதற்காகவே இது போல மீண்டும் மீண்டும் சம்மன் அனுப்பி பல்வேறு வழக்குகளில் எங்களை சிக்க வைக்கணும், இந்த சேனல் நடத்தக்கூடாது என்பதற்காக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் இந்த விசாரணைக்கு வந்து ஆஜரானோம். பார்த்தீங்கன்னா இவங்க மாலதி அவர்கள் குறிப்பிட்டது போல எவ்வளோ வருமானம் வருது, யார் ஷேர் ஹோல்டரு, எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸு, எதுக்கு வேலைக்கு சேர்ந்தீங்கன்னு இந்த வழக்குக்கும் இதற்கும் சம்பந்தமில்லாத கேள்விகளை இவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் நண்பர்களே, நீங்கள் அத்தனை பேருமே பத்திரிகையாளர் தான். நாங்கள் டெய்லி யூடியூப் சேனலில் நாங்கள் ஷோ பண்ணணும். காலையில் போய் ஷூட்டிங் முடித்தாதான் மாலை 6 மணி அல்லது 7 மணிக்கு நாங்கள் வீடியோவை வெளியிட முடியும். இப்படி ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள் சேனலில் வீடியோ எப்படி வெளியிடுறது? ஸோ இந்த வீடியோவை வெளியிட விடாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காகத்தான் இந்த சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இது போல பல்வேறு வழக்குகளில் சவுக்கு மீடியாவில் பணியாற்றுபவர்களையும் என்னையும் சிக்க வைத்து இந்த தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு ஆண்டு காலமாகவே திரு அருண் அவர்கள் இந்த சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும் என்பதற்காக 24 மணி நேரமும் இதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க அருண் வந்து ஒரு மனநோயாளியாகவே மாறிவிட்டார். அதனால் சைக்கோத்தனமாக பல்வேறு வழக்குகளில் சவுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களை சிக்க வச்சு, அதுவும் இந்த மாதிரி வழக்குகளில் பெரும்பாலான வழக்குகளில் யார் இதில் புகார்தாரராக இருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் காவல்துறையில் பணியாற்றுபவர்களே புகார்தாரராக இருக்கிறார்கள். இதுபோல சகட்டு மேனிக்கு பொய் வழக்குகளை பதிவு செய்து அந்த வழக்குகளில் விசாரணை என்ற பெயரில் சம்மன் அளித்து இதுபோல என்னையும் என்னோடு பணியாற்றுபவர்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு காலை முதல் மாலை வரை உட்கார வைத்து நமது சேனல் நடக்க விடாமல் முடக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கிறது. சவுக்கு மீடியா சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகளை, குறிப்பாக இந்த சைக்கோ அருணால் சவுக்கு மீடியா சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகளை பற்றி தொடர்ந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த பொம்மை முதல்வர் இதையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இந்த சைக்கோ அதிகாரி அருண் மீது கூட நடவடிக்கை எடுக்க அருகதை இல்லாத ஒரு முதல்வராகத்தான் தமிழக முதல்வர் இருந்து கொண்டிருக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உரிய தண்டனையை இவர்களுக்கு அளிப்பார்கள்.
சார், சம்மன் கொடுக்கறதுல அப்புறம் வந்து வழக்கு பதிவு செய்யறதுல வேகம் எடுக்கிற இந்த காவல்துறையினர் ஏன் வந்து அந்த அந்த மிரட்டின அவங்கள வந்து பேசுனாங்க, உங்க பேரை பயன்படுத்துனாங்க அப்படின்றதுக்காக எதுக்கு அவங்கள கைது செய்யாம இவ்வளவு தூரம் இருக்காங்க?
சார், சரியாக கேட்டீங்க. இந்த வழக்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடையாளம் தெரியாத ஒரு 5 பேரை நான், என்னோடு பணியாற்றும் மாலதி மற்றும் லியோ ஆகியோர் அனுப்பி ஆயுதங்களோடு மிரட்டல் விடுத்ததாக தான் இந்த வழக்கு. அந்த அடையாளம் தெரியாத 5 பேரை இதுவரை இந்த காவல் நிலையத்தினர் கண்டுபிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ஆயுதத்தை எடுத்துகிட்டு போய் மிரட்டினவனை தானங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு தான் உன்னை யார் அனுப்பிச்சா, சங்கர் அனுப்பிச்சாங்களா, மாலதி அனுப்பிச்சாங்களான்றதை கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த விசாரணை எதுவுமே நடத்தாமல் எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு கம்பெனியில் எவ்வளோ ஷேர் வச்சிருக்க, எவ்வளோ ரூபா வருது மாதம் மாதம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களது நோக்கம் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ எலெக்ஷன் வருது, உங்களை அடக்குமுறைன்னு பார்க்குறீங்க. எலெக்ஷன் வருது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
தேர்தல் நேரத்தில் சவுக்கு மீடியா செயல்படாமல் தடுத்து விட்டால் அதன் மூலமாக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுவிடும். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் மீண்டும் 3 ஆண்டுகள் கமிஷனராக தொடர்வதோடு அல்லாமல் டிஜிபியாகவும் நாம் ஆகிவிடலாம் என்று அருண் அவர்கள் கனவு காண்கிறார். அதன் அடிப்படையில் தான் சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும் என்று திமுகவினரை போல அருண் அவர்கள் செயல்படுகிறார்.
சார், நேற்று ஆர் அர்ஜுனா வந்து பேட்டி கொடுக்க சொல்ல, முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற சொல்ல, கலைஞர் அரெஸ்ட் பண்ண சொல்ல கூட கனிமொழி தான் இருந்தார். இப்போ ஸ்டாலின் எங்கே போனாலும் ஒரு
திரு கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்படும் போது, அந்த நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போதும் சரி, மறுநாள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகும்போது மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதி அவர்கள் நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போது அன்று இரவு ஸ்டாலின் அவர்கள் பெங்களூரில் இருந்தார் என்பது அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். அவரது மகனே நேர்காணலில் தாத்தா கைது செய்யப்பட்ட போது அப்பா ஊரில் இல்லை என்பதை பதிவு செய்திருந்தார். அந்த கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அந்த கைது செய்யப்பட்ட தருணம் முதல் சென்ட்ரல் ஜெயிலுக்கு எடுத்து செல்லப்பட்ட போதும் சரி, சிபிசிஐடி ஆஃபீஸ்லையும் சரி, திருமதி கனிமொழி அவர்கள் தான் கருணாநிதியோடு இருந்தார் என்பதை நாம் எல்லாரும் பார்க்க முடியும். ஒரு ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கி ஊரில் இருந்து தானே கூட இருக்க வேண்டியதானே, எங்கே போனார்? அதனால் அவர் தப்பி பெங்களூருக்கு சென்றிருப்பதாகத்தான் பத்திரிகையாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தகவல்.
சொல்லியிருக்காங்கண்ணா, எப்போ திருப்பி ஆஜராகணும்?
இன்னைக்கு இன்னும் விசாரணை முடியவில்லை. நாங்கள் அளித்த சம்மன் தொடர்பாக அந்த சம்மனுக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகி இங்கே பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. 1.5 மணி நேரம் விசாரணை நடந்தது. இந்த 1.5 மணி நேரமும் வழக்கு சம்பந்தமாக எதையும் கேட்காமல் மற்ற விவகாரங்களை பற்றி, யூடியூப்பை பற்றி, வியூ பற்றி, எவ்வளோ பணம் வருதுன்றதை பற்றி, மாலதி பேரில் எவ்வளோ சொத்து இருக்குன்றதை பற்றி தான் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். 1.5 மணி நேரம் நாங்கள் விசாரணைக்காக ஆஜராயிட்டோம். நீங்கள் வழக்கை தவிர மீதி எல்லாத்தையும் பற்றியும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மேலும் ஏதாவது தேவைன்னா திருப்பி சம்மன் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நன்றி.